Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். India versus Australia Border Gavaskar Trophy நான்காவது டெஸ்ட் போட்டி நாளை வந்து தொடங்க இருக்கும் நிலையில் அஸ்வின் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்காரு. ஸோ இப்போ வந்து அஸ்வின் போயிட்டாரே, அவருடைய இடத்த வந்து யார் நிரப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருந்துச்சு. ஸோ ரோஹித் சர்மா வந்து செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ குல்தீப் யாதவ் பார்த்தீங்கன்னா அவரை வந்து கூப்பிடலான்னு பார்த்தா அவரும் இன்னும் வந்து ஃபிட்னஸ் ஆகலை. ஸோ அவரை வந்து கூப்பிட முடியாது. அக்சர் பட்டேல் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேலுக்கும் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அவரும் வந்து இப்போ ஆஸ்திரேலியா வரத்துக்கு தயார் நிலையில் இல்லை. ஸோ இந்த மாதிரி பல வீரர்களுக்கு நாங்கள் வந்து எல்லாத்தையுமே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். பட் இருந்தாலுமே அவங்க யாருமே வரத்துக்கு ரெடியாக இல்லை அப்படின்றதுக்காக ஸோ ரோஹித் சர்மா சடனாக ஒரு முடிவு வந்து எடுத்து தான் இந்த நியூ பிளேயர் அஸ்வினுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தனுஷ் கோட்டையனை வந்து இந்திய அணிக்கு வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இப்போ வந்து மெய்டன் டெஸ்ட் காலப்பை வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அவர் வந்து இந்தியன் டீமில் வந்து ஜாயின் ஆக போறாரு. ஸோ அவருக்கே வந்து இந்த விஷயம் வந்து தெரியாம தான் இருந்திருக்கும். பட் இதுவே வந்து அவருக்கு ஷாக்கிங்கான விஷயமா தான் இருக்கும். ஸோ லாஸ்ட் மினிட்ல ரோஹித் சர்மா வந்து அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணது ஒரு அதிர்ச்சியாக கூட அவருக்கு இருந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அஸ்வினுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு அவரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அவர் ஒரு நல்ல ஆஃப் ஸ்பின்னர், அது மட்டும் இல்லாமல் நல்ல பேட்டிங் பண்ணக்கூடிய ஒரு திறமையான வீரர். ஸோ நிறைய டொமஸ்டிக் மேட்சஸ்ல வந்து நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. மும்பையில் ப்ளே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் வந்து ரோஹித் சர்மா அவருக்கு ஒரு சான்ஸை கொடுத்து இப்போ வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல மூவ்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலுமே அஸ்வினுடைய ஒரு இடத்த வந்து ஃபில் பண்றதுக்கு யாராலுமே முடியாது. அவர் வந்து ஒரு லெஜெண்டரி பவுலர் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னைக்குமே வந்து அஸ்வினை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சிறந்த பிளேயர் தான். ஸோ இந்த தனுஷ் கோட்டையனை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ நல்லா டொமஸ்டிக்ல வந்து நிறைய மேட்சஸ் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. T20 ஆகட்டும், ODI ஆகட்டும், அதே மாதிரி ரஞ்சி ட்ரோபி ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே அருமையாக வந்து பவுலிங் பண்ணிட்டு இருக்காரு. அருமையாக வந்து பேட்டிங் பண்ணியிருக்காரு. நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ இந்தியா ஆஸ்திரேலியா வந்து நடந்த அந்த டெஸ்ட் சீரியஸ்க்கு வந்து அவரையும் வந்து கொண்டு போயிருந்தாங்க. அந்த இடத்துலையும் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்திருக்கு. ஸோ அதனால தான் உடனடியாக ரோஹித் சர்மா எதையும் யோசிக்காமல் அவருக்கு வந்து இந்த காலை கொடுத்ததுக்கான ஒரு முக்கியமான ரீசனாக இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜய் ஹசாரே ட்ரோபியில் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அவர் கொடுத்துருக்காரு. ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸில் வந்து அவர் எடுத்திருந்தாங்க. அவருக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. ஓப்பனிங் கூட ஆட வச்சாங்க ஒரு சில மேட்சஸ். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருந்திருக்கு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து அவர் அன்சோல்ட் ஆயிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அன்சோல்ட் ஆன உடனே இந்தியன் டீமுக்கு கொண்டு போயிருக்காங்க. ரோஹித் சர்மாவுடைய மூவ் நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் இந்த நாலாவது டெஸ்ட்டுக்கு வந்து என்ன மாதிரியான பிளானோட அவர் கொண்டு வர போறாரு, இந்த தனுஷ் கோட்டையன் அவர்களை வந்து யூஸ் பண்ண போறாரா இல்லை வந்து ஸோ அவர் அஸ்வினுடைய ரீப்ளேஸ்மெண்ட்ன்றதுனால அவரை வந்து வெளியே உட்கார வச்சு இந்த சீசனை வந்து முடிச்சிட்டு எடுத்துட்டு போக போறாங்களா அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஸோ அஸ்வினுக்கு ரீப்ளேஸ்மெண்ட், அது இல்லாமல் அஸ்வினுக்கு மாற்று வீரராக தனுஷ் கோட்டையன் அறிவிச்சதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ அவருக்கு ஈக்குவலான ஒரு தரமான பிளேயர் தான் உள்ள கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்தோம் முகமது ஷமியை வந்து உள்ள கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலுமே அன்பார்ச்சுனேட்லியே பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபிட்னஸ் காரணமாக வந்து அவர் இந்த மிஞ்சி இருக்கக்கூடிய இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுவது சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவருடைய விசா ப்ராசஸ் வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ஃபிட்னஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு என்சிஏ வந்து அவருக்கு யோ டெஸ்ட்டில் வந்து அவர் அப்ரூவ் கொடுத்தா மட்டும்தான் அடுத்து வந்து இந்தியன் டீமில் வந்து முகமது சமி வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்து கம்பேக்காக வந்து இங்கிலாந்துடைய ஓடிஐ சீரிஸில், T20 சீரிஸில் வந்து ஜாயின் பண்ண போறாரா, இல்லை வந்து அடுத்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் வந்து முகமது சமி வர போறாரா அப்படின்றதையும் நம்ம பொறுத்து பார்க்கலாம் மக்களே. ஸோ அஸ்வினுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு தனுஷ் கோட்டியனை வந்து பிக் பண்ணதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.